அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் யஷ்ணவி. தேவகோட்டை செல்வன் மாணிக்க வாசகம் நடுநிலைப் பள்ளி மூன்றாம் வகுப்பு படிக்கிறேன். தேசபக்தி பாடல். வானம் ஒன்றுதான், பூமி ஒன்றுதான், மனித ஜாதியும் ஒன்றுதான், உள்ளம் ஒன்றுதான், உண்மை ஒன்று, உலக நீதியும் ஒன்றுதான். என்று பூமியில் போர்கள் ஓயுமோ நன்மை காண்பதும் ஒன்றுதான். வானம் ஒன்றுதான், பூமி ஒன்றுதான், மனித ஜாதியும் ஒன்றுதான், உள்ளம் ஒன்றுதான், உண்மை ஒன்றுதான், உலக நீதியும் ஒன்றுதான். என்று பூமியில் போர்கள் ஓயுமோ நன்மை காண்பதும் ஒன்றுதான். எத்தனை அரசுகள், எத்தனை முரசுகள், எத்தனை எத்தனை யுத்தங்கள். உலக சரித்திர ஏடு திறந்த போர்க்களை ஒழித்து பூமி படைப்போம். பூபாலம் பாடுவோம், போர்க்களம் எங்கும் பூச்செடி வைத்து பூ பறிப்போம் பாருங்கள். எந்த எத்தனை அரசுகள், எத்தனை முரசுகள், எத்தனை எத்தனை யுத்தங்கள். உலக சரித்திர ஏடு திறந்தார் போர்க்களை ஒழித்து பூமி படைப்போம். பூபாலம் பாடுவோம், போர்க்களம் எங்கும் பூச்செடி வைத்து பூ பறிப்போம் பாருங்கள். வானம் ஒன்றுதான், பூமி ஒன்றுதான், மனித ஜாதியும் ஒன்றுதான். ஆவி குடித்த ஆயுதமெல்லாம் அலைக்கடலில் விழ வேண்டும். இன்னொரு யுத்தம் இந்த பூமியில் இல்லை என்றால் ஓர் தினம் வேண்டும். ஆவி குடித்த ஆயுதமெல்லாம் அலைக்கடலில் விழ வேண்டும். இன்னொரு யுத்தம் இந்த பூமியில் இல்லை என்றால் ஓர் தினம் வேண்டும். கொஞ்சும் புறாக்கள் பீரங்கிக்குள் கூடு கட்டவே இடம் வேண்டும். கோடி கிழித்த நாடுகளெல்லாம் கொள்கை நெருங்கி வர வேண்டும். கொஞ்சும் புறாக்கள் பீரங்கிக்குள் கூடு கட்டவே இடம் வேண்டும். கோடி கிழித்த நாடுகளெல்லாம் கொள்கை நெருங்கி வர வேண்டும். வானம் ஒன்றுதான், பூமி ஒன்றுதான், மனித ஜாதியும் ஒன்றுதான். என்று பூமியில் போர்கள் ஓயுமோ நன்மை காண்பதும் ஒன்றுதான். நன்றி, வணக்கம்.